ஓல்ட் டவுன் ஜெயில் கீழே ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர் பார்த்துட்டு மேலே வந்த அப்படி சொன்னோம் ஃபுல் வியூ எங்களால் பார்க்கணும் பார்த்தா அந்த அரண்மெண்ணாக ஸ்டெயிலிங்லாம் அதை பார்க்கும்போது வந்து அப்படியே நாங்கள் பக்கத்தில் பிள்ளைகளுக்கு நடந்து வந்தோம் நடந்து வந்து இதில் மேலே இருந்து பார்த்தா இந்த வியூ எல்லாமே எங்களுக்கு பார்க்க முடியும் சம்பவம் நியாயமான தூரத்தில் இருக்கோம்னா திட்டிக்கு மேலே இருக்கும்னு தெரியலை பயங்கரமான உயர்சாங்க தேர்ட் ஃபுளோர் பார்க்கணும் அந்த உயரத்துக்கு கிட்டத்தட்ட அதில் உயரத்துக்கு இந்த பில்டிங் இந்த தேர்ட் ஃப்ளோரும் இருக்குது

பாரு சிங்க நாளைக்குன்னு பார்க்குறதுக்கு